ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது நான் எப்படி வைக்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், அடுத்தது பூண்டு, கருவேப்பிள்ளை, சோம்பு, உளுந்து, கடுகு, வெந்தயம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா அந்த சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதேமாதிரி பொடி பொடியாக அரைக்கி எடுத்துக்கோங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். அடுத்த தலை மட்டும் தான் வச்சுருக்கு குழம்பு வைக்க போகிறேன். அதனால் தலையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் ஊற வச்சாச்சு. அதுக்குள்ளே கடாயில் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட்டாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஊற்றி நம்ம ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஹீட்டாகுது. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம் எண்ணெய். நான் ஃபார்ம் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து நல்லெண்ணெய் இல்லை, ஸோ அதனால் இருக்க எண்ணெய் வச்சு நான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்ச சோம்பு, கடுகு, உளுந்து, வெந்தயம் இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா நிறம் மாற வரைக்கும் கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? நல்லா நறுக்கி வச்ச வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாம். அந்த எண்ணெய் திரிஞ்சு வரும் பாருங்கள், அது வரைக்குமே நல்லா வதக்கி விடுங்க. அப்போ வந்து மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கிண்டி விடணும். இன்னும் கொஞ்சம் கிண்டினா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு மோஸ்ட்லி. ஸோ இன்னும் நல்லா கிண்டினா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறம் மாறணும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா பார்த்தா தெரியும் பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த வெங்காய நிறம் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கும். இந்த அளவில் வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா கிளறி விட்டுடலாம்.
இப்படி பண்ணுறதுனா சீக்கிரம் உங்களுக்கு வேலையும் முடிஞ்சிடும். ஸோ இப்படி பண்ணுனா சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிடும், டைமும் நமக்கு சேவ் ஆயிரும். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அந்த தக்காளியை நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கே பார்த்து தெரியும் பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள், அப்புறம் மீன் மசாலா, அப்புறம் தனியாத்தூள், அவ்வளோதாங்க சேர்த்துருக்கேன். நான் எதுவுமே சேர்க்கல, அது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கணும் இல்லையா, அதை கரைச்சி வச்ச தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா கீழே இருக்க தக்காளி அந்த மசாலாஸ் எல்லாமே கொதிச்சு நல்லா வரணும். நல்லா வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன் இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கீழே அடி பிடிச்சிரும். அதனால தான் வந்து கிளறி விட்டுட்டே இருக்கேன். இப்போ சிம்மிலேருந்து இப்போ ஹை பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட அப்புறம் கூட நம்ம பத்தாட்டி கூட சேர்த்துக்கலாம். முதல்ல அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப இதாயிரும். இப்போ நல்லா கொதியட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ மீனை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிச்சு, எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுக்கலாம். இனிமேட்டு நம்ம கிளற தேவையில்ல, அந்த மேலோட்டமாகவே நம்ம கிண்டி விட்டால் போதும்.
மீன் போடும்போது ஒரே இடத்துல போடாமல் பரவலாக போட்டோம்னா நல்லா அது வேகிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக கிண்டாமல் கொஞ்சம் மேலோட்டமாக அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கிண்டும் போது மீன் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா மீன் முழுகிற அளவுக்கு வச்சா போதும். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் செய்ய வேண்டாம். ரொம்ப கிண்டும் போது பார்த்திங்கன்னா மீன் வந்து ரொம்ப உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லேசாக அப்படி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சிடலாம். அதான் கொஞ்சம் நல்லா 5 to 10 minutes ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் தெரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி லேசாக அப்படியே கிண்டி விட்டுடலாம். அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து அதை இறங்கணும் இல்லையா, அதனால் நம்ம அப்படியே கிண்டி விட்டுடலாம். லேசாக கிண்டினா போதும், ஏன்னா மீன் நல்லாவே வெந்திருக்கும். சூப்லேயே மீனும் வெந்துடும். ஸோ போதும், இந்த டைமே போதும், போதுமானது தான். லைட்டாக கிண்டி விட்டால் போதும். இது கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக கொதிக்கட்டும். ஓகே, நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள், நல்லா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தாவே தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு.
நான் இப்படி தாங்க மீன் குழம்பு வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாங்கிறது கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டனை தட்டி விட்ருங்க. Thank you for வாட்சிங். பாய்.